Athira Junction இல் இன்றைக்கி ஸ்பெஷலான பெங்காலி சுவீட் நிகுட்டி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து நல்லா ஜூஸியாக இருக்கும், செம்ம சாஃப்டாக இருக்கும். டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆகும். இதை செய்கிறதுக்கு அரை லிட்டர் கொழுப்புள்ள பால் வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொங்க காய்ச்சுறேன். காய்ச்சும் போது நீங்கள் நல்லா கிளறி விட்டுக்கலாம் ஊடால. ஓரளவு கால்வாசி வத்தும் போது ஒரு எலுமிச்சம்பழச்சாறு அதில் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நான் மொதல் அரை எலுமிச்சம்பழம் பிழிஞ்சேன், திரும்ப ஒரு அரை எலுமிச்சம்பழச்சாறு பிழிஞ்சேன். நீங்கள் டோட்டலாகவே ஒரு எலுமிச்சம்பழச்சாறை பிழிஞ்சுக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே கொதிக்க விடுங்க, கிளறி விடுங்க. அதுக்கப்புறம் தண்ணி தனியாக இந்த பன்னீர் தனியாக பிரிஞ்சு வரவும் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு காட்டன் துணியை விரித்து வடிகட்டிடலாம். இப்போ இதை காட்டன் துணியை அப்படியே ஓரங்களை எடுத்து இதை நல்லா வடித்து விட்டுருங்க. முடிஞ்சால் கொஞ்சம் நல்லா அப்படியே பிழிஞ்சு விட்டுருங்க. அதுக்கப்புறம் ரெண்டு தடவை டேப் வாட்டரில் நல்லா அலசி நல்லா டேப்லேயே கட்டி தொங்க விட்டிங்கன்னா கூட தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிரும். அதுக்கு ஒரு அரை மணி நேரம் டைம் எடுக்கும். இல்லைன்னா கைகள்லேயே நல்லா பிழிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து கடாயில் ஒரு பவுல் சீனி, ஒரு பவுல் தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு பவுல்ன்றது இரநூறு கிராம் சீனிங்க. இரநூறு கிராம் தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் குங்குமப்பூ, வாசனைக்கு ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து, பாகு பதம் தேவையில்லை, லைட்டாக ஒரு பிசு பிசுப்பு தன்மை வந்தாலே போதுமானது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு காய்ச்சுங்க. அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ மிக்சி ஜாரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த ரவை தான் சேர்த்துருக்கேன், பேக்கெட் ரவை. அதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் சீனி சேர்த்துட்டு அதை நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பன்னீர் நல்லா தண்ணி புழிஞ்சு எடுத்தாச்சு. அதை நல்லா கைகளாலேயே லேசாக அப்படியே உடச்சி விடுங்க. இப்போ நான் இதோட நூறு கிராம் அளவுக்கு கோவா சேர்க்க போகிறேன். பன்னீர் வந்து நூறு கிராம் கிடச்சிருக்கு. இதே அளவுக்கு நூறு கிராம் வந்து இனிப்பில்லாத கோவா சேர்க்க போகிறேன். அதையும் நல்லா ஸ்மாஷ் கையிலேயே நசுக்கி விட்டுட்டு அதில் சேர்த்து லைட்டாக அப்படியே பிணைஞ்சு விடுங்க. அடுத்து வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்க அந்த பொடியை அதில் சேர்த்துருங்க. அதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா, அதாவது ரீஃபைண்ட் வீட் ஃப்ளோர் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. இப்போ பால் பவுடர்லாம் சின்ன பேக்கெட்லேயே கடைகளில் கிடைக்கிது. இதை நல்லா பிணைஞ்சு விடுங்க. அடுத்ததாக கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் இல்லைன்னா ஜீரா காய்ச்சும் போது அதில் நாலஞ்சு ஏலக்காவை தட்டி போட்டுக்கோங்க. இப்போ வந்து இதை நல்லா கைகளாலேயே அழுத்தி அழுத்தி பிணையணும் நீங்கள். அப்போ தான் நம்மளுக்கு நல்ல சாஃப்டான மாவு கிடைக்கும். இப்போ மாவை கைகளாலேயே நல்லா அழுத்தி அழுத்தி ஒரு பதினஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் போல் பிணைங்க. அதில் உள்ள ஈரப்பதத்திலேயே நம்மளுக்கு நல்லா மாவு ரெடி ஆகிடும். இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். கொஞ்சம் போல் மாவு எடுத்து நான் வந்து ஒரு நீல வாக்கில் வந்து உருட்டிக்கிறேன். மொதல் ரவுண்டாக உருட்டிட்டு அப்புறம் நீங்கள் நீல வாக்கில் அப்படி கைகளில் உருட்டினீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஓவல் ஷேப்பில் கிடச்சிரும். திரும்பவும் உருட்டி காமிக்கிறேன் பாருங்கள்.
முதல் ரவுண்டாக உருட்டிக்கோங்க, அப்புறம் அப்படியே நீல வாக்கில் உருட்டிக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லாத்தையுமே உருட்டி ரெடி பண்ணிடுங்க. அடுத்ததாக இதை நம்ம பொரிக்க போகிறோம். அதுக்கு கடாயில் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ரொம்ப இது சூடாயிடக்கூடாது, ஆயில் கொஞ்சம் மிதமான சூட்டில் தான் இருக்கணும். அடுப்பை சிறுத்தியில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் உருண்டைகளையாக போட்டு ரொம்ப தீஞ்சு போயிடாமல் பார்த்து கரெக்டாக பதமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு கரெக்டாக ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்குள்ளேயே அழகாக பொரிஞ்சு வந்துடும். அவ்வளோதான், நம்மளுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் பொரித்து எடுத்தாச்சு. இந்த மாதிரி நீங்கள் பொரித்த உருண்டைகளில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஜீராவை அப்படியே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு ஒரு ஏழு எட்டு மணி நேரம் போல் ஊற விட்டுருங்க. இந்த பால்ஸ்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் நீங்கள் ஸ்பூனில் கவனமாக எடுங்க. உங்களுக்கு தேவையானபடி நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பிக்கும் போது எவ்வளோ சாஃப்டாக பிக்க வருது. உள்ளேயும் நல்லா ஜூஸியாக இருக்கும். நீங்கள் பிழிஞ்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படியே சொட்டு சொட்டாக அந்த ஜீரா விழும். அப்படியே அந்த பாலும் உடையுது பாருங்கள். இது பன்னீரில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக காய்ச்சி செஞ்சுருக்கனால தான் உங்களுக்கு இவ்வளோ சாஃப்டாக கிடைக்கிது. ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்பரே. பிடிச்சிருந்தா Athira Junction ஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.